இன்னைக்கு நம்ம நேர்மையா இருந்தா வாழ்க்கையில எவ்வளவு வேணாலும் உயர முடியுன்றதுக்கு ஒரு கதையை பத்தி பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல முதலாளிக்கு வயதாயிடுச்சுன்னு சொல்லிட்டு தன்னோட நிறுவனத்துல வேலை பார்க்குற ஒருத்தவங்க கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கணும்னு முடிவு பண்றாரு. அதனால எல்லாரையுமே அவரோட ரூமுக்கு வர சொல்றாரு. உங்கள ஒருத்தவர் தான் இந்த நிறுவனத்தோட பொறுப்பை ஏற்க வேணும். ஆனா அதுல உங்களுக்கு ஒரு போட்டி வைக்க போறேன். யாரு வெற்றி பெறுறீங்களோ அவங்க தான் அடுத்த மேலாளர் அப்படின்றாங்க. எல்லாரும் வந்து ஐயோ நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமே, நம்ம கிடைக்கணும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஆர்வத்தோட பாக்குறாங்க, என்னதான் போட்டி பார்க்கலாம் அப்படின்னு. அவர் என்ன சொன்னாருன்னா, என் கையில நிறைய விதைகள் இருக்கு, இதை ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுப்பேன். இது உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு தொட்டியில வச்சு உரம் தண்ணி எல்லாம் ஊத்தி நல்லா வளர்க்கணும். ஒரு வருஷம் கழிச்சு நான் கேட்பேன், அப்ப யாரோட செடி வந்து நல்லா வளர்ந்துருக்கோ அவங்களுக்கு தான் இந்த பொறுப்பை கொடுப்பேன். செடியை வளர்க்க தெரியிறவங்களுக்கு கண்டிப்பா என்னோட நிறுவனத்தை வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதனால ஆளுக்கு ஒரு விதையை வாங்கிட்டு எடுத்துட்டு போறாங்க. அதே மாதிரி அதே கம்பெனியில வேலை பார்க்குற ராமு அப்படின்றவரும் ஒரு விதையை வாங்கி எடுத்துட்டு போயிட்டு தன்னோட மனைவி கிட்ட கொண்டு போய் கொடுத்து முதலாளி சொன்னது எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்களோட மனைவியும் பார்த்தீங்கன்னா ஒரு தொட்டி, உரம், தண்ணீர் எல்லாமே கொடுத்து இதுல நட்டு வைங்க, நம்ம டெய்லி தண்ணி ஊற்றி வளர்க்கலாம், நம்ம இந்த வாழ்க்கையில முன்னேறதுக்கு கண்டிப்பா நம்ம கடவுள் உதவி பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஒரு வாரம் கழித்து நிறுவனத்துல இருக்க அனைவரும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி செடி வளர ஆரம்பிச்சிடுச்சு, இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ராமுவோட தொட்டியில மட்டும் ஒரு செடியுமே வளரவே இல்லை. மண்ணு வச்ச மாதிரி மண் அப்படியே தான் இருக்கு. ஒரு மாதம் ஆயிடுச்சு, செடி வளரவே இல்லை. நாட்கள் உருண்டு போயிட்டே இருக்கு. ஆறு மாசம் ஆயிடுச்சு, அப்பவும் பாத்தீங்கன்னா தொட்டியில எதுவுமே வளரல. நம்ம விதையை வீணாக்கிட்டோமோ, நமக்கு இந்த இது கிடைக்காதுன்னு சொல்லி ரொம்ப புலம்பிட்டு இருந்தாங்க. அவங்களோட மனைவி வந்து என்ன சொன்னாங்களோ, எதுக்கும் வந்து நீங்க கவலைப்படாதீங்க, கண்டிப்பா வந்து வளரும், நம்பிக்கையை விடாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களை ஊக்குவிக்கிறாங்க. தன்னோட தொட்டியில மட்டும் செடி வளரவே இல்லை, ஆனா நம்ம நிறுவனத்துல எல்லாருக்குமே வளர்ந்துருக்கு, நம்ம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ, ஒழுங்கா வளர்க்கலையோ, சரியான அளவுல உரம் தண்ணி ஊத்தலையோன்னு சொல்லி கவலை கொண்டுட்டு இருந்தாரு. ஒரு வருஷம் கழிச்சு எல்லாரையுமே வந்து முதலாளி வந்து பாக்குறாரு, தொட்டி எடுத்துட்டு வர சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி எல்லாரும் மறுநாள் பாத்தீங்கன்னா தொட்டி எடுத்துட்டு வராங்க. எல்லாரோட செடியும் பாத்தீங்கன்னா விதவிதமா இருக்கு. ராமுவும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு வராங்க. ஆனா அவன் கையில இருக்கிறது ஒரு காலியான தொட்டி தான். அவன் வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு மறுக்கிறான். அவனோட மனைவி சொன்னாங்க, இதுக்கு தப்பு எதுவும் இல்லை, செடி வளராததுக்கு நீங்க பொறுப்பு இல்லை, நீங்க எடுத்துட்டு போங்க, முதலாளி ஒரு வருஷம் கழிச்சு எடுத்துட்டு வர சொன்னார்ல, எடுத்துட்டு போங்க, பரவாயில்ல அப்படின்னு சொன்னதும் மனைவியோட பேச்சை கேட்டுட்டு ராமுவும் பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போறாரு. ராமுவும் பாத்தீங்கன்னா காலி தொட்டி எடுத்துட்டு தான் போனார். ஆனா அங்க இருந்து அவங்களாம் ராமுவோட தொட்டியை பத்தி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க பாரு, எங்களுக்குலாம் இவ்வளவு செடி இருக்கு, உனக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி எல்லாருமே நக்கல் பண்ணார். ராமுவும் பாத்தீங்கன்னா ரொம்பவும் கவலையிலே இருந்தாரு. முதலாளி எல்லாரையுமே தன்னோட அறைக்கு வர சொன்னாரு. எல்லாரோட செடியும் பார்த்துட்டு, அருமை, எல்லாரும் செம்மையா வளர்த்துருக்கீங்க, உங்களில் ஒருவருக்கு தான் இந்த பொறுப்பு போக போகுது அப்படின்னதும் எல்லாரோட செடியும் வந்து பார்வையிட்டாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம் வந்துச்சு. யாருக்கு கொடுக்க போறாங்க, ஐயோ இந்த என் செடி இவ்வளோ சின்னதாக இருக்கே, நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லி யோசனைகள் போயிட்டு இருக்கு. கடைசி வரிசையில கடைசியா ராமு வெறும் தொட்டி வச்சு நின்றுட்டு இருந்தான். அவனை வந்து அருகே வந்து வர சொன்னாரு. ராமுவோட தோல்ல வந்து தட்டி கொடுத்துட்டு, நீங்க வா, பயப்படாத, உன் செடி எங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அவன் சொன்னான், ஒரு வருடமா நான் தண்ணி ஊற்றி விதை போட்டு உரம்லாம் போட்டு வளர்த்தேன், ஆனா வந்து செடி எனக்கு வளரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னான். சொன்னதும் முதலாளி பார்த்தீங்கன்னா, ராமுவை தவிர எல்லாருமே உட்காருங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதும் எல்லாரும் யோசிக்காங்க, ஏன் ஒண்ணுமே வளராதவனை கூப்பிட்டு வந்து நிக்க வச்சிருக்காங்களேன்னு. பிறகு அந்த முதலாளி ராமுவோட தோல்ல கையை போட்டு கம்பெனியோட நிர்வாகத்தை ஏற்க போவது ராமு அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன, நம்ம தான் இவ்வளோ அழகா செடி வளர்த்துருக்கோம், இவ்வளோ உயரமா வளர்த்துருக்கோம், ஆனா ராமுவை போய் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. முதலாளி அப்பதான் ஒரு உண்மையை சொல்றாரு. போன வருஷம் உங்க எல்லாருக்கும் ஒரு விதையை கொடுத்தேன், அது வந்து பாயில்டு சீட்ஸ், அதாவது அவிக்கப்பட்ட விதை. அவிக்கப்பட்ட விதையிலேருந்து செடி எப்படி முளைக்க முடியும்? கண்டிப்பா நீங்க எல்லாருமே சீட் பண்ணிருக்கீங்க. செடி வளர்க்கணும்னு சொன்னதுனால ஏதோ ஒரு செடியை வச்சு வளர்த்துருக்கீங்க. ஆனா ராமு மட்டும்தான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து வெறும் தொட்டி எடுத்துட்டு வந்தான். அதனால இந்த பொறுப்பை ஏத்துக்கிறதுக்கான முழு தகுதி ராமுக்கு மட்டும்தான் இருக்கு. நீங்க எல்லாருமே ஏமாத்தின காரணத்தினால உங்க யாருக்குமே இந்த தகுதி இல்லை அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் தனம் குனிஞ்சிடுச்சு, நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. நேர்மையா இருந்த காரணத்தினால ராமுக்கு நிர்வாகத்தை நிர்வகிக்கிற பதவி வந்து கிடைச்சிது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம எப்பவுமே நேர்மையா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது. நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை வச்சு நம்ம பண்ணணும். மற்றவங்களுக்கு பார்த்துட்டு நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளும் வந்து வீணாதான் போயிடும். நாம் சொல்லும் சொல், நாம் பயணிக்கும் பாதை நேர்மையாக இருந்தால் வெற்றி நம்மளை தேடி வரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.